என்ன 2 நாள் லீவ் சொன்ன மாதிரி கரெக்டாக 2 நாள் எடுத்துகிட்டு வந்துட்டாலே ஒரு வேளை உடம்பு சரியாயிடுச்சோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, எனக்கு இன்னும் பெயின் இருக்குது. பட் எனக்குமே ஸ்டோரி சொல்லாமல் இருக்கிறது ஏதோ ஒரு மாதிரி பேஷண்ட் மாதிரி ஃபீல் ஆகுறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கும் அவ்வளோவா பெருசாக விருப்பம் இல்லை. அண்டு உங்களையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் சொல்லப்போனால். ஸோ ஸ்டோரி சொல்லும்போது நான் உங்ககிட்ட பேசிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீல், உங்கள் எல்லார் கூடயும் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி. சொல்லாமல் இருக்கும்போது உங்களை எல்லாம் விட்டு கொஞ்சம் தூரமாக இருக்கிற மாதிரி தோணுச்சா? சரி, அதான் கொஞ்சமாவது ரெக்கார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பேசியிருக்கேன். ஓரளவுக்கு புரியும், பட் ரொம்ப பொறுமையாக தான் பேசியிருப்பேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முன்னாடி பேசினதை விட பொறுமையாக பேசியிருப்பேன், அவ்வளோதான். சரியா? சரி, ஓகே, நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். நானும் என் டைரியும் அப்படிங்கிற டைட்டிலில் நாம் ஒரு ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம், சாரி கேட்டுட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்மளுடைய சித்ரா மேடம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன இஷ்யூ என்ன ப்ராப்ளம்னே தெரியாமல் அவங்க ஃப்ரெண்டு அவ்வளோ கஷ்டப்படுறத பார்க்க முடியல. இங்கே ஒரு விஷயத்தை நோட் பண்ணணும். சித்ராவை பொறுத்த வரைக்கும் 2 பேருமே ஃப்ரெண்டு தான், 2 பேருமே இம்பார்ட்டன்ட். இவங்களும் ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறாங்க, அவங்களும் ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. 2 பேரும் உள்ளுக்குள்ளே ஏதோ வச்சுட்டு சங்கடப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்கங்கிறத அவங்க ரியலைஸ் பண்ணதுனால ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்கணும், அட்லீஸ்ட் ஏதோ நம்மளால் முடிஞ்சது செய்வோமே பேசுவோமே அப்படிங்கிறது சித்ராவுடைய விருப்பம். ஸோ அதை தான் அவங்க வந்து அவங்களுக்கு சொல்லி ட்ரை பண்ணுவாங்க. இவங்களும் எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு அவங்களும் கிளம்பி போயிடுவாங்க. இவங்களும் சரி ஓகே சொல்லியிருக்கோம், என்ன தோணுதா பண்ணட்டும், பட் அவங்க மனசு கொஞ்சம் மாறி பேச ட்ரை பண்ணால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. சரின்ட்டு அடுத்த நாள் ஸ்கூல். அடுத்த நாள் ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடிக்கடி இந்த கிளாஸ் டெஸ்ட்டு அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டெல்லாம் வைப்பாங்கல்ல. ஸோ அதிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தரணியோட மார்க் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸ்கூல்லே டீச்சர்ஸு வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது எல்லாருமே ஷாக் ஆகிடுவாங்க அவங்க கிளாஸில். ஏய் என்னடி ஆச்சு உனக்கு, நீ என்ன எது இருந்து எதுவாக இருந்தாலும் நீ உன்னோட சப்ஜெக்டில் இவ்வளோ கோட்டை விட மாட்டியே, அதில் நீ ரொம்ப கவனமாலாம் இருப்ப, என்ன ஆச்சுடி உனக்கு, ஏன் என்ன தான் நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொல்லுவாங்க. டீச்சர்ஸ் இன்க்ளூடும் திட்டுவாங்க, ஏன் இப்படி இருக்க, உன்னோட கவனத்தை எங்கே வச்சிட்ருக்க, உனக்கு எதுவும் உடம்புக்கு எதுவும் முடியலையா, என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க எதுவும் சொல்ல மாட்டேங்க, இல்லை மேம் அப்படின்ட்டு சைலண்ட், ஸ்டில் சைலண்ட்டாக தான் இருப்பாங்க.
ஸோ இது எல்லாமே கிளாஸ் மிஸ், கிளாஸுக்கு பொறுத்த வரைக்கும், மிஸ் பொறுத்த வரைக்கும் தரணிக்கு மித்ரானா பிடிக்கும், ஃபேன், மிகப்பெரிய ஃபேனே தவிர இவங்களுக்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப் அவ்வளோவா தெரியாது. அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு கூட இவங்கன்னா அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு. ஆனால் அதோட ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறது அந்த ஏஜில் யாருக்கும் பெருசாக அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அளவுக்கு மெச்சூரிட்டி பத்தலை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகேவா? ஏன்னா உங்களுக்கே தெரியும்ல, நம்மள தான் 90s நிறைய பேர் இருக்காங்க, 90s 80s எல்லோரும் இருக்காங்க. எல்லாம் ஒரு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் ஹாப்பியாக போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் அது என்ன ஏதுன்னு ரியலைஸ் பண்ணுறதுக்குள்ளே நம்ம வாழ்க்கை எங்கேயோ ஓடி வந்திருக்கோம் இல்லையா? ஸோ திரும்பி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு எல்லாமே ஒரு மெமரபுளாக தான் இருக்கும். ஸோ இவங்களும் அதே ஏஜ் தானே, ஸோ அவங்களுக்கும் பெருசாக அந்த நாலேஜ் இல்லை. சரின்ட்டு இப்படியே இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிக்கும். இவங்களுக்கு அவங்கள பிடிக்கும், அவங்களுக்கு இவங்கள பிடிக்கும். அது மட்டும் ஸ்கூலில் மொத்த பேருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு பப்ளிசிட்டி ஆகிட்டாங்க அவங்க. சரியா? சரி, பார்த்தீங்க அப்படின்னா இவங்க மார்க்ஸ் எல்லாம் கம்மியானதில் எல்லாருக்குமே தெரியும். ஒரு நல்லா படிக்கிற பொண்ணு திடீர்னு மார்க் கம்மியாச்சுன்னா ஸ்கூல் ஃபுல்லாக பரவும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் மித்ராவுடைய கோச் இருக்காங்க இல்லையா, கோச்சிங் மேடம், அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா மித்ரா கிட்ட கூப்பிட்டு பேசுவாங்க. மித்ரா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், சரியா? நீ ஈவினிங் எல்லோரும் போனதுக்கப்புறம் நீ வெயிட் பண்ணு, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்ட்டு இவங்களும் வெயிட் பண்ணுவாங்க. இவங்க ஃபஸ்ட்டு என்ன நினைப்பாங்கன்னா, ஏதோ மேட்ச் பற்றி தான் பேச போகிறாங்க போல் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா அதேமாதிரி ஈவினிங் வந்துட்டு பேசுவாங்க. என்ன மித்ரா, என்ன நடக்குது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே? உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எதுவும் ப்ராப்ளமா? நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், இப்போது கொஞ்ச நாளாகவே சரியாக யார்கிட்டையுமே நீ பேசுகிறதில்ல, என்னாச்சு உனக்கு? சரி, நான் என்னாச்சு ஏதாச்சுனாலும் நான் உன்கிட்ட கேட்க விரும்பலை, அது உன்னுடைய பர்சனல். நான் ஒன்று தெரிஞ்சுக்கோ, இது 12th, தரணியோடைய லைஃபே உன் கையில் தான் இருக்குது. அவள் சப்ஜெக்டில் எவ்வளோ மார்க்கு தெரியுமா? சொல்ல போனால் ரொம்பவே கம்மி. இன்னும் 1-2 மார்க் கொஞ்சம் தான் அவள் ஃபெயிலாக இருப்பாள் இந்த டெஸ்ட்டுலலாம். அந்தளவுக்கு மோசமாக எடுத்துகிட்ருக்கா. அதுக்கு ரீசன் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நான் உன்கிட்ட பேசிகிட்ருக்கேன், இல்லைன்னா நான் உன்கிட்ட பேச மாட்டேன். அவளோட ஃப்யூச்சர் உன் கையில் தான் இருக்குது. ஸோ உனக்கு புரியும் நினைக்கிறேன். உனக்கு ஒன்று ஒன்றும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே புரிஞ்ச பொண்ணு, தெரிஞ்சுக்கிற, பார்த்து செய். உனக்கு என்ன பண்ணணும்னு நான் இதுக்கு மேலே சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பட்டும் படாமல் பேசிட்டு அவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் மேடமும் உட்காந்து யோசிப்பாங்க, சரி நம்ம தான் தப்பு பண்ணியிருக்கோம், ஸோ போய் பேசுவோம் அப்படின்ட்டு இவங்களும் வருவாங்க. நம்ம ஆள் தான் சித்ரா அங்கே பயங்கரமாக ஏற்றி விட்டுருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களும் வருவாங்க இவங்ககிட்ட பேச. அன்னைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் வெயிட் பண்ணுவாங்க, இவங்களும் கிரவுண்ட்லேருந்து வருவாங்க. ஏன்னா இவங்க கிளாஸ்லேருந்து தான் கிரவுண்டை பார்த்தா நல்லா தெரியும்ல, இவங்க போயிட்டாங்களா போகலையா என்ன பண்ணுறாங்கிற இப்படி A to Z அவங்க நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க.
அப்படி இருக்கும்போது அவங்க போகலை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு, சரி அவங்க வருவாங்க அப்படின்னா அவங்களோட சைக்கிள் கிட்ட வெயிட் பண்ணுவாங்க. இவங்களும் பார்த்திங்க அப்படின்னா பொறுமையாக என்ன பேசுறது எப்படி பேசுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டே அங்கே வருவாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அங்கே நின்றுட்டுருப்பாங்க. இவங்களுக்கும் அவங்கள பார்த்ததும் ஒரு தயக்கம், ஒரு பயம், ஒரு பதட்டம். என்ன பேச போகிறோம் தெரியல, சரி போய் சாரி கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போவாங்க. போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களும் நின்றுட்டு இருப்பாங்க, இவங்களும் போவாங்க. ரெண்டு பேரும் சைலண்ட், ரெண்டு பேருமே சைலண்ட்டாக இருப்பாங்க. ரெண்டு பேருக்குள்ளும் ஒரு அழகான அமைதி இருக்கும். அவங்களும் எதுவும் பேச மாட்டாங்க, இவங்களும் எதுவும் பேச மாட்டாங்க. சைக்கிளை பிடிச்சிட்டு அவங்களும் நின்றுட்டுருப்பாங்க, இவங்களும் அது பக்கத்தில் நின்றுட்டுருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் நின்றுட்டே இருந்ததுனா கால் வலி எடுத்துரும் அவங்களுக்கு. ஸோ அந்த ஸ்கூல் திண்ணை மாதிரி இருக்கும் இல்லையா, அங்கே போய் மித்ரா உட்காருவாங்க. உக்காந்ததும் தரணியை கூப்பிடுவாங்க. தரணி வா வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. வா, அப்போ தான் தரணிக்கு உயிரே வரும். அவன் வந்து அந்த ஒரு வார்த்தை கூப்பிட்டதும் ஓடி வந்து பக்கத்தில் உக்காந்துப்பாங்க. பக்கத்தில் உக்காந்துட்டு அவங்க அழுதுருவாங்க தரணி. ஏன்னா பெயின் உள்ளுக்குள்ளே நிறைய இருக்கும்ல, அவ்வளோ பிடிக்கும் அவங்களுக்கு. ஒருத்தவங்க இவ்வளோ பிடிக்கும் அவ்வளோ பிடிக்கும்னு அளவுலால சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அவங்கள பிடிக்கும். ஸோ இவ்வளோ நாள் பேசாமல் பிரிஞ்சிருந்த நாட்களில் அந்த வலி, அந்த வேதனை அவங்கள அழ வச்சிடும். நல்லா பயங்கரமாக அழு அழுன்னு அழுதுருவாங்க. உடனே மித்ரா இருந்துக்கிட்டு அவங்க இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் உட்காந்து, ஏ என்னது இது, ஏன்டி இப்படி அழுகுற, சாரிடி நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அன்றைக்கி நான் அந்த மாதிரி நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. உடனே அவங்க சொல்லுவாங்க, இல்லை நீ அன்னைக்கு என்கிட்ட எவ்வளவோ சொல்ல பேச வந்த, நான் கேட்டிருக்கணும், உன்னை நம்பியிருக்கணும், நம்பாதது தப்பு தான், என் தப்பு தான், காதல் எது இருக்கோ இல்லையோ நம்பிக்கை இருக்கணும், ஆனால் நான் உன்னை நம்பாமல் போயிட்டேன், நான் எப்படி உன்னை நம்ப போனேன்னு தெரியல, அந்த டைமில் எனக்கு இருந்த கோவம், நான் கண்ணில் பார்த்த விஷயம் அது உண்மைன்னு ஒரு செகண்ட் என் மனசு நம்பிடுச்சு, அதனால தான் என்னால் அதை ஏற்றுக்க முடியல, அதை பார்க்கும்போது என்னோடய இதயம் டோட்டலாக சதஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல, அது அங்கே என்ன நடந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு என் மனசு வந்து என் மூளைக்கு வந்து அது அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நான் பார்த்த ஒரு விஷயத்த உண்மைன்னு என் மூளை நம்பிடுச்சு, அதை என் மனசையும் நம்ப வச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தரணி பார்த்திங்க அப்படின்னா சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் இவங்க இருந்துட்டு, ஏ அப்படியெல்லாம் எதுவும் இல்லடி, நான் தான் அட்லீஸ்ட் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கணும், இல்லைன்னா அடுத்த நாளாவது நான் உங்ககிட்ட வந்து பேசி இதை பற்றி சொல்லி புரிய வச்சுருக்கணும், சொல்லாமல் இருந்ததும் தப்பு தான், நீ எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியும், நீ கோவப்படுற, கவலைப்படுற, திட்டுற அப்படின்னு நினச்சி நான் விடாமல் உன்கிட்ட நான் என்ன நடந்துச்சுங்கிறத சொல்ல ட்ரை பண்ணியிருக்கணும். பட் நான் தான் கொஞ்சம் ஓவராக கோவப்பட்டேன், சாரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சாரி சொல்லுவாங்க, அவங்களும் சாரி சொல்லுவாங்க, ரெண்டு பேருமே சாரி சொல்லுவாங்க. அப்போது தரணி சொல்லுவாங்க, ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பில் எனக்கு தெரிஞ்சு இப்போது இந்த சுச்சுவேஷனில் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எது நடந்தாலும் பொறுமையை நான் இழக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் பார்க்குறதெல்லாம் உண்மை அப்படிங்கிறது நம்பக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். யார் என்ன சொன்னாலும், என் கண்ணு முன்னாடியே என்ன நடந்தாலும், என் மித்ரா அப்படி பண்ண மாட்டா, என்னை விட்டு போக மாட்டாங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் இருக்கும், இருந்துச்சு. ஆனால் அந்த டைமில் என்னால் அதை பார்த்ததும் அப்படி ஆயிட்டேன், சாரி அப்படின்னு சொல்லிட்டு அகைன் இவங்க சொல்லுவாங்க. இப்போ மறுபடியும் மித்ரா சொல்லுவாங்க, இல்லடி என் மேலே தப்பு இருக்குது, அவள் சின்ன பொண்ணு, அவகிட்ட நான் சொல்லி புரிய வைக்க தான் போனேன். ஆனால் அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் போனேன், அவகிட்ட எல்லாத்தையும் சொன்னேன், நான் தரணியும் நானும் லவ் பண்ணுறோம், எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும், ஸோ அவள் தான் என் லைஃப்பில் எல்லாமே, அவளை தவிர வேறு யாருமே இல்லை அப்படின்னு நான் அவகிட்ட எல்லாத்தையுமே சொன்னேன். எனக்கு உன் மேலே அந்த விதமான எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு என் ஜூனியர் அண்டு நம்மளாம் ஒரு டீம், ஸோ அந்த விதத்தில் நான் எப்போவும் உன் கூட ஹாப்பியாக ஜாலியாக இருப்பேன், அதில் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. பட் என்னால் வந்து உன்னை அந்த விதத்தில் என்னால் பார்க்க முடியாது, என்னால் எப்போவுமே அந்த மாதிரி நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு தான் நீ இருக்க. ஏன்னா என் மனசு ஃபுல்லாகவே என்னோடய தரணி தான் இருக்கா, அவளை தவிர என்னால் வேறு யாரையும் அந்த இடத்துல வச்சு பார்க்க முடியாது, அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் வேறு யாரையும் என்னால் பார்க்க கூட முடியாது, எனக்கு அது பார்க்கவும் வராது. ஏன்னா என்னோடய பார்வை அவகிட்ட மட்டும்தான் போகுதே தவிர அவளை தாண்டி ஒரு பர்சன்கிட்ட போகணும் அப்படின்னா கஷ்டம், என்னால் முடியாது, I'm really sorry அப்படின்னு நான் இது எல்லாமே அவகிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அப்போது அவள் சரி ஓகே, எனக்கு உங்களோட சுச்சுவேஷன் புரியுது, நான் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் விளைவிக்கிறேன், பட் நீங்கள் தரணி கூட ஹாப்பியாக இருந்தீங்க அப்படின்னா எனக்கு ஹாப்பி தான். நீங்கள் அவங்க கூட இருக்கிற ஹாப்பினஸ் பார்த்துக்கிட்டே என்னோடய ஹாப்பினஸ் இருந்துடும். ஸோ எனக்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, தப்பு என் மேலேயும் இருக்குது. எல்லோரும் சொன்னாங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு. பட் இருந்தாலும் எனக்குள்ளே ஏதோ ஒரு ஹோப், ஒரு சின்ன ஆசை, அதை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. என்னையே அறியாமல் உங்கள் மேலே எனக்கு அந்த ஃபீலிங்ஸ் வந்துச்சு, அதை என்னால் ஸ்டாப் பண்ண முடியல. பட் அதை கண்டினியூ பண்ணுறது தப்புன்னு எனக்கு புரியுது. நான் இனிமேல் உங்களை எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவளும் சொன்னான். சரி, எல்லாமே சரியாக போச்சு அப்படின்ட்டு நான் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகி அவளுக்கு நான் thanks சொன்னேன். அப்போ அவள் என்கிட்ட ரெக்வஸ்ட்டாக ஒன்று கேட்டா, நான் உங்களை ஒரே ஒரு வாட்டி ஹக் பண்ணிக்கிட்டுமான்னு கேட்டா. சரி, ஜூனியர் தானே அப்படிங்கிறதுனால ஃப்ரெண்ட்லியான ஹக்கு தாண்டி கொடுத்தேன், அதை தான் நீ பார்த்ததும் தப்பாக நினச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லுவாங்க. அப்போது தரணுக்கு இன்னும் பெயின் அதிகமாகிடும். சே, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், அன்னைக்கு நீ சொல்ல வர்றதை நான் கேட்டிருக்கணும், சாரி, நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிடு, நான் உன்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாம் என் தப்பு தான், நான் தான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், நான் தான் தேவையில்லாமல் ஏதேதோ பேசிட்டேன், சாரி, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுவாங்க. இவங்களும் அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள சமாதானம் பண்ணுவாங்க. ஹே ஓகேடி, நடந்ததெல்லாம் நல்லதுக்குன்னே நினச்சிப்போம். ஏன்னா இந்த ஒரு பிரிவு நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் உன் மேலே நான் இன்னும் எந்த அளவுக்கு அன்பாக இருக்கேன், நீ என் மேலே எவ்வளோ அன்பாக இருக்க அப்படிங்கிறது இன்னுமே நாம் ரியலைஸ் பண்ணியிருக்கோம் இந்த பிரிவுக்கு அப்புறம். ஒருவேளை இந்த பிரிவு வராமல் இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு உன்னை எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாமல் போயிருக்கும். உனக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இதுவுமே நமக்கு ஒரு லெசன் தான். இந்த பிரிவு வந்ததும் நல்லது தான், பட் தப்பு இல்லை. இனிமேல் யாராவது ஏதாவது சொன்னால் கூட நம்ம அவ்வளோ சீக்கிரத்துக்கு நம்ப மாட்டோம் இல்லையா? ஸோ எது நடந்தாலும் நன்மைக்கே. ஸோ இப்போ வரைக்கும் நடந்ததெல்லாம் ஃப்ரீயாக விடுடி, இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருப்போம், ஜாலியாக இருப்போம். இருக்கிற லைஃப்பை எந்த அளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம். நாம் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இந்த உலகத்தில் யாரும் என்ஜாய் பண்ணியிருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா அவங்க சொல்லி அவங்களோட கண்ணு தண்ணியெல்லாம் தொடச்சி விட்டு அவங்கள ஹக் பண்ணி சும்மா ஜாலியாக கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் சரி கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு தரணி சொல்லுவாங்க. தரணி சொன்னதும் நம்மளோட மித்ரா தான் என்னது குசும்பு பயப்புள்ள.
பிள்ளையாச்சே. ஸோ என்ன பண்ணுவாங்க, ஏய் என்ன கிளம்பலான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆ ஆமாம், டைம் என்னாச்சுன்னு பார்த்தியா, ஸோ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. இல்லை இல்லை, எவ்வளோ நாளாச்சு உன் கூட பேசி, உன் கூட இப்படி சண்டை போட்டு, உன் பக்கத்தில் எப்படி இருந்தாலும் உட்காந்து பேசி எவ்வளோ நாளாச்சு, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. ம், இந்த கொஞ்ச நேரம் கதையே வேணாம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏய் என்னடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதும் அதுக்கப்புறம் தெரியும் நீ எதுக்கு இந்த மாதிரி டைலாக்கெல்லாம் பேசுகிற அப்படின்ட்டு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன நானே கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ம், அதானே பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் உட்காந்து சின்னதாக ஒரு ஐ கான்டாக்ட் கொடுத்து அவங்களுடைய ஃபோர்ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணி அவங்களோட ரெண்டு கண்ணையும் கிஸ் பண்ணி லிப் கிஸ் பண்ணுவாங்க. கொஞ்ச நேரம் பண்ணிகிட்டு இருந்துட்டு ரெண்டு பேரும் ஹாப்பியாக ஹக் பண்ணிவிட்டு சரி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நான் நாளைக்கு சொல்கிறேன். ஸ்டோரி கேட்டுட்டு ஸோ ப்ளீஸ் உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு உங்களோட ஹாப்பினஸ், உங்களோட ஃபீலிங்ஸை லைக்ஸ் மூலிமா தெரியப்படுத்துங்க. அண்டு நான் சொல்கிற விதமோ இல்லை நான் சொல்கிற ஸ்டோரியோ இல்லை நான் சொல்கிற ஸ்டைலோ சம்திங் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்து கேட்டுக்கிட்டு மட்டும் இருக்கிறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. நான் இன்னும் எனக்கு ஹாப்பியாக இருக்கும். ஸோ நானும் ஹாப்பியாக உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டோரியை ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஸ்டோரி எனக்கு தெரிஞ்ச விதத்தில் சொல்லுவேன். ஸோ ப்ளீஸ் எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு லிசன் பண்ணுறவங்க ப்ளீஸ் ஜாயின் ஆகிக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே. ஸ்டோரியை கேட்டுட்டு ஸோ ப்ளீஸ் எல்லோரும் நிம்மதியாக படுத்து தூங்குங்க. Good night and sweet dreams. எல்லாருக்குமே good night and again sweet dreams.